அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி சிக்கனும் உருளைக்கிழங்கு வச்சு குருமா செய்யப்போகிறேன். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ப்ரெஷர் குக்கர் நான் எடுத்துக்கிட்டேன். அந்த ப்ரெஷர் குக்கரில் நார்மல் குக்கிங் ஆயிலு நூறு எம்எல் அளவு சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெய் சூடுனதுக்கப்புறம் பெரிய வெங்காயமானது ஒன்றும் பாதியமாக அரைச்சது இரநூறு கிராம் அளவு இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதே நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இந்த வெங்காயமானது நம்மளுக்கு நல்லா கலர் மாதிரி வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டும் ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதையும் நல்லா கலந்து விட்டுக்க போகிறேன். இந்த இஞ்சி பூண்டானது இந்த வெங்காயத்துலேயும் இந்த எண்ணெயிலையும் நல்லா வதங்கி நம்மளுக்கு வந்து பச்சை வாசனை போய் வரணும். அந்த அளவு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை வாசனை போய் வந்து வந்துடுச்சு. இந்த சமயத்தில் காரத்துக்கு பச்சை மிளகானது நான் ரெண்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் கூட வேணுமோ நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். அடுத்து நான் வச்சுருக்க புதினா வந்து ஒரு கைப்பிடி அளவும், அதே மாதிரி கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி அளவு வந்து இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நான் நல்லா கலந்துவிட போகிறேன். இந்த புதினா கொத்தமல்லி இது ரெண்டுமே இந்த மசாலையும் எண்ணெயிலையும் நல்லா வதங்கி வரணும். வதங்கி நல்லா கலர் மாதிரியும் வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் அடுத்து தக்காளியானது நல்லா பழமான தக்காளி இரநூறு கிராம் அளவு தக்காளியானது இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதையும் நல்லா வதக்கி வரும். இந்த தக்காளியானது
நல்லா நம்மளுக்கு வதங்கி வரணும். அடுத்து இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து கொஞ்சம் இதோடு சேர்த்துக்கிறேன். இந்த உப்பு சிக்கனுக்கும் உருளைக்கிழங்குக்கும் போதுமான அளவாக இருக்கும். சேர்த்துட்டு அதையும் வந்து நான் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கலந்துட்டேன். கலந்ததுக்கப்புறம் மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூளும், அதே மாதிரி மல்லித்தூள் ஆனது அரை ஸ்பூன் அளவு மல்லித்தூள் வந்து இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். இந்த மல்லித்தூள் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். அடுத்து கரம் மசாலா நீங்கள் பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதே வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். கலக்கும்போது இதில் வந்து எண்ணெய் வந்து லைட்டாக தெளிஞ்சு வரணும். அந்த அளவு ஃபஸ்ட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக வந்து எண்ணெய் தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. இந்த சமயத்தில் நான் வச்சுருக்க சிக்கன் ஆனது எழுநூற்றம்பது கிராம் அளவு, அதாவது முக்கால் கிலோ அளவு சிக்கன் வந்து இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். இந்த சிக்கன் நம்ம சேர்த்ததுக்கப்புறம் உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு மூணு உருளைக்கிழங்கு வந்து இப்போ கட் பண்ணி அதையும் வந்து இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்துறேன். நம்ம கலந்து விடும்போது உருளைக்கிழங்கும் சரி இந்த சிக்கனும் சரி இந்த மசால் எல்லாமே நல்லா பிடிச்சி நம்மளுக்கு வரணும். அப்போ வந்து லைட்டாக வந்து தண்ணி தெளிஞ்சு வர ஆரம்பிக்குது. அந்த சமயத்தில் நான் வந்து டூ ஃபிஃப்டி எம்எல் அளவு வந்து தண்ணி, அதாவது இரநூத்தம்பது எம்எல் அளவு வந்து தண்ணி வந்து இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதையும் வந்து நான் நல்லா கலந்து விட்டுக்க போகிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நிமிஷம் இந்த தண்ணியிலேயே வந்து இது கொதிச்சு வரணும். இப்போ நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு வந்து ஒரே ஒரு விசில் விட்டால் போதும், நம்மளுக்கு வந்து சிக்கன் குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு ஒரு விசிலும் வந்துடுச்சு. இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இந்த குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து சிக்கனும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து வந்துருச்சு. கலர் பார்க்கும்போதே பாருங்களேன் செம்மையாக இருக்குல்ல. இப்படி தான் இருக்கணும். ஒரு மிக்ஸ் கொடுத்தலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து நம்மளுக்கு வெந்து வந்துச்சு, உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. அடுத்து தேங்காய் சேர்த்துக்க போகிறேன். தேங்காய் எப்படி சேர்க்க போகிறேன் அப்படின்னா கா சைஸ் அளவு தேங்காய் வந்து இதோட நான் சேர்த்துக்க போகிறேன். இந்த தேங்காய் வந்து நல்லா வந்து நைஸாக வந்து அரைச்சிட்டு அந்த தான் இந்த தேங்காய் வந்து இப்போ இந்த சிக்கனோட சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சோண்டு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். கால் டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து அதை அலசிட்டு அந்த தண்ணியை வந்து இந்த சிக்கனை சேர்த்து நல்லா கலந்து வரேன். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து நம்மளுக்கு ஒரு கொதி வரணும். இந்த தேங்காவோட பச்சை வாசனை போய் வர மாதிரி நம்மளுக்கு ஒரு கொதி வரணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் ரெண்டு நிமிஷம் தான் விட்டேன். நல்லா கதை கதை நம்மளுக்கு வந்து கொதிக்க வர ஆரம்பிச்சிச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பராகவும் எம்மியாகவும் டேஸ்டியான சிக்கன் குருமா ரெடி ஆச்சு. இது உண்மையிலே செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த சிக்கன் குருமா ரெசிப்பியாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த சிக்கன் குருமா வந்து எங்கள் அப்பாவோட ஸ்பெஷல். அவர் சொல்ல சொல்ல தான் நான் செஞ்சேன். உண்மையிலே இந்த டேஸ்ட்டு செம்ம சூப்பராக எம்மியாகவும் இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.